அனைவருக்கும் வணக்கம். Chennai I A S Academy T N P S C Group two two A prelims syllabus unit எயிட்டில் தமிழில் நைன்த் ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பாண்டிய மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கும் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. பாண்டிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஏரிக்கு வழங்கக்கூடிய பேர் வந்து கண்மாய். டி தான் இது கரெக்டான ஆன்சர். குண்டு குண்டலங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா குளிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய நீர்நிலைகள். கேணிங்கிறது அகலமும் ஆழமும் நிறைந்த ஒரு நீர்நிலையை தான் வந்து கேணின்னு சொல்லுவோம். அடுத்த கேள்வி ரெண்டு, சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர். சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் துணை மேயர் பார்த்தீங்கன்னாக்கா முத்துலட்சுமி ரெட்டி, கரெக்டான விடை. இப்போ தாராச்செரியன் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகராட்சியின் முதல் மேயர் வந்து தாராச்செரியன். ஸ்கட்டர் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து வேலூரில் முதல் முதலாக ஒரு மருத்துவமனை சிஎம்சின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவமனை வந்து நிறுவ நிறுவ நிறுவனர் இவங்க தான். இப்போ நீலாம்பகை பார்த்தீங்கன்னாக்கா தனித்தமிழ் இயக்கத்துக்கு வித்திட்ட மறைமலை அடிகளாரோட மகள். இவங்க வந்து த தமிழ் இலக்கியத்திற்கு பெரும் பங்காற்றிருக்காங்க. அடுத்த கேள்வி, பரமானு புராணம் என்ற அறிவியல் நூலை இயற்றியவர் வந்து ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி அம்மையார் தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியன்ற ஒரு சூரியன் மற்றும் பராபானு புராணம் என்ற அறிவியல் இலக்கியங்களை வந்து இயற்றிருக்காங்க. இவங்க வந்து ராணிமேரி சென்னை ராணிமேரி கல்லூரியில் வந்து பேராசிரியர் பணியாற்றிருக்காங்க. தமிழுக்கு அறிவியலுக்கு பெரும் பங்காற்றிருக்காங்க. அடுத்து நாலு, யாவனப்பிரியா என்பது டேஷ் விரும்பின்னு கேட்டிருக்காங்க. யாவனப்பிரியான்ற சொல்லக்கூடியவங்க வந்து கிரேக்க ரோமானிய மக்கள் தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நாட்டில் கிடைக்கக்கூடிய பொண்ணை கொண்டு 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 அதுக்கு ஈடாக வந்து நம்ம நாட்டில் இருக்க விளையக்கூடிய மிளகு வந்து பெற்றுறாங்க. அப்போ வந்து மிளகு தான் இதுக்கான விடை. ஐந்து, இப்போ பொறுத்துக்கள் என்ன கேட்டிருக்காங்கனாக்கா இப்போ ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள். இப்போ இந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இது எங்கெங்கெல்லாம் கிடைச்சது, என்னென்ன பொருள் கிடைச்சிருக்குன்னு நம்ம பொறுத்த சொல்கிறாங்க. வெளிநாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா குதிரை கிடைச்சது ஃபர்ஸ்ட்டுன்னு. வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து ஏ இறக்குமதியாக குதிரையை பண்ணோம். அதே மாதிரி வடமலையிலேருந்து மணிக்கற்கள் ரெண்டு, தென்கடலில் முத்து விளையிறது முத்து பெற்றோம். மேற்கு மலைங்கிறது ஆரம், இது நேராகவே இருக்குது. அப்போ நாலு. இப்போ இதுக்கான விடை பார்த்தீங்கன்னாக்கா சிஏபிடி. இப்போ இதுக்கான விடை வந்து ஏ பொருத்தமாக இருக்கு. ஆறாவது கேள்வி, பழங்காலத்தில் திசை அறிய டேஷ் ஊசி பயன்படுத்தப்பட்டது. இப்போ பார்த்தா திசை அறியறதுக்கு நம்ம காம்பஸ், மொரைன் அளவி, காந்தம், திசை காட்டும் அருவி, நாலு ஆப்ஷன் இருக்கு. காந்த ஊசி பார்த்தீங்கன்னாக்கா மணிமேகலை இலக்கியத்தில் வந்து பழங்காலத்தில் திசை அறியக்கூடிய கடற்பயணம், கப்பற் பயணத்தில் வந்து காந்த ஊசியை பயன்படுத்துறாங்க தகவல் வந்து நமக்கு தெரிகிறது. பந்தர் பாய பலர்புகழ் முத்தம் என புறநானூறு பாடலில் பந்தர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ பந்தர் பாய பலர்புகழ் முத்தம்ன்ற இந்த வரி வந்து புறநானூற்றில் இருக்குது. பந்தருங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கடை வீதி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னாக்கா ச சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ப கடல் வணிகர்களும் மற்றும் உள்நாட்டு வணிகர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பந்தர் சொல்லக்கூடிய அந்த கடை வீதியில் வந்து நிறைய பொருட்கள் வந்து சேர்ந்து இருந்ததா சொல்கிறது தான் இந்த க பந்தர் பாய்ந்த பலர்புகழ் முத்தன்ற வரி. அடுத்த கேள்வி ப எட்டு எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்களை பாடியவர் வந்து மாங்குடி மருதனார். பி தான் இது கரெக்டான விடை.
இப்போ நைன்த்து, கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பகுதியை உருவாக்கியவர் வந்து ராஜேந்திர சோழன் தான் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லிட்டு ஒரு பகுதியை உருவாக்கினாரு. அங்கே வந்து ஒரு கோயிலும் கட்டியிருக்காரு. அதே மாதிரி ராஜராஜன் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை பிரகதீஸ்வரர் என்று அழைக்கப்பட பெரிய கோயிலும் கட்டியிருக்காரு. ராஜேந்திர சோழன் வந்து தாரேஸ்வரன்ற ஒரு கோயில் கட்டியிருக்காரு. சித்திரகாரி பு புலின்றவர் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர். இப்போ மூணு பேர் பார்த்தீங்கன்னாக்கா சோழ சோழர் பிற்கால சோழர்ல முக்கியமான அரசர்கள். இப்போ டின்னு பார்த்தீங்கன்னாக்கா பல்லவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதலாம் மகேந்திரவர்மன் என்று அழைக்கப்படுகிற என்று கூறப்படுகிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடவர கோயில்கள் வந்து வடிவமைப்பில் மிகவும் சிறப்பு பெற்றவர். இப்போ இந்த மூணு பேர் வந்து சோழர்கள், இவர் மட்டும் தான் தனித்தான் இருக்காரு. இவர் வந்து பல்லவ மன்னர். இப்போ பத்தாவது கேள்வி பாருங்க, சமண மதத்தின் கடவுள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ தேவன், அருகவேந்தன், இருபத்தி நாலு தீர்த்தங்கரர், அருகதேவன் கொடுத்துருக்காங்க. விடை வந்து நமக்கு டி தான். ஆனால் தீர்த்தங்காரர் சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமண சமயத்தை வந்து சமய சமயத்தின் ஒரு ஒரு சமய தலைவராக போற்றக்கூடியவங்க. இவங்க வந்து இருபத்தி நாலு பேர் இருக்காங்க. இதில் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய மகா வீரர் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரராக சொல்லக்கூடிய மகாவீரர் தான் வந்து சமண சமயத்தின் முக்கியமாக முக்கியமானவராக கருதப்படுறாங்க. பதினோராவது கேள்வி, தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தி ஐந்து நாட்களில் திருக்குறளுக்கு உரை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே கொடுக்கப்பட்ட எல்லாருமே வந்து திருக்குறள் உரை இயற்றியவங்க தான். அதில் வந்து நமக்கு அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தைந்து நாள் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா புலவர் குழந்தை சொல்றவர். இவர் பார்த்தீங்கன்னாக்கா ராமாயணத்திற்கு எதிர்காப்பியமாக சொல்லக்கூடிய ராவண காப்பியம்ன்ற ஒரு காப்பியத்தை இயற்றியவர். இவர் வந்து இதன் கதாநாயகன் வந்து ராவணன். ராவணன் இவர் இவரை வச்சு இவர் ஒரு பெரிய காப்பியமாக ஏறி இருக்காரு. அடுத்து பன்னிரெண்டு, பன்னிரு ஆழ்வார்கள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டாள் சொல்லக்கூடியவங்க. அவங்களோட அடைப்பெயர் தான் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடி. அப்போ விடை வந்து டி தான். பதிமூன்று, வெற்றியை கொண்டாட டேஷ் என்னும் தெய்வத்தை வணங்கினர். காளி, பாகுலி, பாகுபலி, கொற்றவைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு விடை வந்து இது கொற்றவை. பெரும்பாலும் வந்து கொற்றவைன்னு சொல்லக்கூடியவங்க காளின்னு சொல்றாங்க, காளின்னு சொல்றாங்க. இப்போ ஆனால் நமக்கு விடை வந்து கொற்றவை தாங்க. ஐம்படை பதினாலாவது கேள்வி பாருங்க, ஐம்படை தாலி அணிபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஐம்படை தாலி அணிபவர் நம்ம சொல்ல உடனே அந்த பெண்கள் தான் அணிவாங்க, இல்லை சிறுமியர் அணிவாங்க நம்ம நினைச்சிக்க தேவையில்லை. சிறுவர்கள் தான், சின்ன பசங்க தான் வந்து இந்த ஐம்படை தாலிகள் வந்து அணிஞ்சிருவாங்க. பதினைந்து, தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று பெரியார் அவர்களை அழைத்த அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா யுஎன்ஓவோட ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய யுனெஸ்கோன்ற ஒரு அமைப்பு தான் வந்து பெரியாரை வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்று அழைத்தது. பதினாறாவது கேள்வி, ரேவதி என்ற புனைப்பெயர்களில் கவிதை இயற்றியவர் நா பிச்சமூர்த்தி. இவர் ரேவதி மட்டும் இல்லாமல் பிஷுன்ற ஒரு பிஷு, ரேவதி போன்ற ரெண்டு பேர்ல வந்து புனைப்பெயர்களில் கவிதை இயற்றியவர். இவர் வந்து பெரிய பாரதியாருக்கு அப்புறமா வந்து புது கவிதைக்கு மிகப்பெரிய தொண்டாற்றிருக்கார். அதனால இவர் புது கவிதையின் தந்தைன்னு சொல்றாங்க. பதினேழு, தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா தனி நாயகம் அடிகள்.
பதினெட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிறு இசைதான் விடை. சிற்பக்கலை குறித்து சிற்ப செந்நூல் என்ற நூலை வெளியிட்ட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா தமிழக தொழில்நுட்ப கல்வி இயக்கம். பி தான் இதுக்கான கரெக்டான விடை. காஞ்சி என்பது டேஷ்னு கொடுத்துருக்காங்க. நிலையாமையை தான் நம்ம காஞ்சின்னு சொல்லிட்டு அன்பின் ஐந்திணையில வந்து காஞ்சிங்கிறது ஒரு ஏழு திணையில ஒரு திணை. இது வந்து அன்பு அன்பின் நிலையாமை பற்றி கூறுகிறது. இருபத்தி ஒன்று, இப்பில்ஸ் பருவக்காற்று வழியே கடல் வணிகம் மேற்கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ரோமாபுரி மக்கள், கிரேக்கர்கள், யாவனர்கள். இப்போ இந்த ரோமாபுரி கிரேக்கர் ரெண்டு பேரும் சேர்ந்தவங்க தான் யாவனர் சொல்கிறோம். அப்போ மேற்குறிப்பிட்ட அனைவருமே வந்து இந்த இப்பில்ஸ் பருவக்காற்றை வழியே கடல் பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு, கொற்கையில் இருந்த வெற்றிவேற் செழியன் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த பாடல் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். இந்த பாடல் என்ன சொல்லுதுனாக்கா, சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பாண்டிய மன்னன் பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பண்றாருனாக்கா, இறப்பிற்கு பிறகு அதன் துறைமுக நகரமான கொற்கையிலிருந்து அதன் பட்டத்து இளவரசர் வெற்றிவேற் செழியன் வந்து பட்டத்து அரசராக வந்து பதவியேற்றார். இந்த செய்தியை தான் இந்த வரி சொல்லுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா துறைமுக நகரங்களில் பெரும்பாலும் இளவரசர்கள் தான் வந்து இளவரசர்களோட கட்டுப்பாட்டில் இருந்ததாக இந்த வரியிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி மூன்று, சுங்கத்தீர்வை பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலையிலே தான் அந்த என்ன பார்த்தீங்கன்னாக்கா சுங்கத்தீர்வை பற்றியான தகவல்கள் வந்து பட்டினப்பாலையில இடம்பெற்றிருக்கு. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பறிதல். மணிமேகலை பெற்றிருந்த அமுத சுரப்பி முற்காலத்தில் யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. இது முற்காலத்துல இருந்து ஆபுத்திரந்து. ஆனால் கொடுக்கப்பட்ட நான்கு பேர்களுமே வந்து மணிமேகலை இடம்பெறக்கூடிய காப்பியத்தோட கதாபாத்திரங்கள் தான். உதயணகுமரன் என்பவர் பார்த்தீங்கன்னாக்கா முற்பிறப்பின் பயன் காரணமாக மணிமேகலை வந்து காதல் கொள்றாரு. அவர் தான் வந்து உதயணகுமரன். அதே மாதிரி சாதுவன் பார்த்தீங்கன்னாக்கா சாதுவன் பார்த்தீங்கன்னாக்கா ஆதிரை என்பவரோட கணவர் தான். இவர் வந்து ஆதிரை என்பவர் பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட அமுத சுரப்பில் வந்து பிச்சையிட்ட முதல் ஆள் இவங்க தான். அடுத்து இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னாக்கா வலம்புரி மூழ்கிய வன்மு திமிழ் பரதவர் என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த நூல் வந்து புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். இருபத்தி ஏழு, தற்காலத்தில் கொற்கை பகுதியில் கிடைக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் டேஷ் காலத்தை சேர்ந்தவை கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்ல வந்து பெருங்கற்காலம் தான் இது கரெக்டான விடை. இருபத்தி எட்டு பாருங்க, கடாரம் என்பதன் தற்போதைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கடாரம் என்பதன் தற்போதைய பெயர் மலேசியா. அதே மாதிரி கொடுக்கப்பட்ட மூன்று இதர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா இலங்கைங்கிறது நம்ம ஈழம் சொல்கிறோம், சிங்கப்பூர் என்பது வந்து ஸ்ரீ விஜயம் சொல்கிறோம். அடுத்து இருபத்தி ஒன்பது பார்த்தீங்கன்னாக்கா உலகின் சாகாவரம் பெற்ற பொருட்கள் வந்து புத்தகங்கள் என்றவர் பார்த்தீங்கன்னாக்கா காதே தான்.
அதே மாதிரி இந்த நான்கு பேருமே வந்து நூலகத்தோட மிகவும் நெருக்கமானவங்க. அண்ணா பார்த்தீங்கன்னாக்கா நூலகங்கள் வந்து நம்ம அடிப்படை தேவைகளுக்கு அடுத்தபடியாக நூலகத்துக்கு தான் நம்ம வந்து அதிக முக்கியத்துவம் தரணும்னு சொல்கிறாங்க. மூவாவும் பார்த்தீங்கன்னாக்கா அதிக தமிழ் இலக்கியம் சம்மந்தமான நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. சீர்காழி அரங்கநாதன் பார்த்தீங்கன்னாக்கா இவர் தேசிய நூலக தந்தைன்னு சொல்கிறாங்க. இவரோட பிறந்த தினமான ஆகஸ்ட் ஒன்பதை வந்து தேசிய நூலக தினமாக நம்ம கடைபிடித்து வரோம். முப்பது, அரேபியர் சேர நாட்டு மிளகை கொண்டு போய் எந்த பகுதியில் விற்பனை செய்தனர் கேட்டிருக்காங்க. செங்கடல் துறைமுகம், நைல் நதி கலக்குமிடம், அலெக்சாண்ட்ரியா துறைமுகம், இவை மூன்று இடங்களும் கேட்டிருக்காங்க. இந்த மூன்று இடமும் கரெக்டான விடை தான். இப்போ டி தான் இதுக்கான கரெக்டான விடை. ஓகேங்க, நன்றி, thank you.